என்னங்க?
என்னம்மா சிம்ரன், என்ன வேணும்? கடைக்கு போய் ஏதாவது வாங்கி தரணுமா?
அதெல்லாம் ஒன்றும் வாங்கண்டாங்க.
அப்போ வேற என்னம்மா வேணும்?
ஒன்றும் வேண்டாங்க, நான் உங்கள்கிட்ட தான் பேசணும்னு வந்திருக்கேன். கொஞ்சம் நிமிர்ந்து தான் என்ன பார்க்கப்படாதா?
கொஞ்ச நேரம் இருமா, பேசலாம். கொஞ்சம் ஆபீஸ் வேலையா இருக்கேன். அர்ஜென்ட்டா ஒரு மெயில் அனுப்பணும், அதை தான் போன்ல இருந்தே அனுப்பிட்டு இருக்கேன்.
என்னங்க, ஒரே நிமிஷம் தாங்க, நான் சொல்ல வந்ததை சொல்லிட்டு போறேன். அதுக்கப்புறம் நீங்க எவ்வளவு நேரம்னாலும் இருந்து வேலை பாருங்க, நான் ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன்.
சிம்ரன், கொஞ்ச நேரம் என்ன தொந்தரவு பண்ணாதம்மா. இந்த ஒரு மெயிலை அனுப்பிட்டு நானே உன்கிட்ட வந்து என்னன்னு கேட்கேன். அது வரைக்கும் உனக்கு கிச்சன்ல ஏதாவது வேலை இருந்தா போய் பாரு போ.
கிச்சன்ல எல்லாம் ஒரு வேலையும் இல்லைங்க, சமையல் வேலையெல்லாம் ஏற்கனவே முடிச்சிட்டேன். நீங்க சாப்பாடு எப்போ வேணும்னு கேட்டீங்கன்னா போட்டு கொண்டு வந்துருவேன்.
அப்படியா, ரொம்ப நல்லதுமா. இந்த ஒரு மெயிலை அனுப்பிட்டு வாரேன். அதுக்கப்புறம் சாப்பிட்டுக்கிட்டே நீ என்ன சொல்ல வந்தியோ அதை பத்தி பேசுவோம், என்ன?
என்னங்க, ஒரு நிமிஷம் என்கிட்ட பேசிட்டு அதுக்கப்புறம் எவ்வளவு நேரம்னாலும் வேலை பாருங்கன்னு தானே சொல்லேன். அது கூட உங்களால பண்ண முடியாதா? என்னை விட உங்களுக்கு அந்த மெயில் தான் முக்கியமா போச்சா?
சோ, என்னம்மா நீ தொந்தரவு பண்ணாதன்னா கேட்க மாட்டேங்க. சரி, என்னதான் சொல்ல வந்த அதையாவது சீக்கிரம் சொல்லு. அர்ஜென்ட்டா எனக்கு வேலை இருக்கு.
ஏங்க, நேத்தைக்கு எத்தனை தடவை சொன்னாலும் உன் மண்டையில ஒண்ணுமே ஏறாதுன்னு என்னைய ஏசுனீல்ல?
ஆமாமா சிம்ரன், நேத்தைக்கு ஏதோ கோபத்துல இருந்தேன், அதனால ஏசி விட்டேன். என்னை மன்னிச்சிருமா.
இப்ப பாத்தீங்களா எறும்பு எறவு?